Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் 1 கொரிந்தியர் 13:10. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் வாழ்க்கையில் பல குறைவுகள் காணப்படுகின்றதா? கவலைப்படாதீர்கள். கர்த்தரை நீங்கள் அழைக்கும் பொழுது, அவரை உங்கள் வாழ்விலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் நிறைவானவர். அவர் வரும் பொழுது நம் குறைவுகள் யாவும் நிறைவாய் மாற்றப்படும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கானாவூர் திருமணத்திலே குறைவு காணப்பட்ட போது கர்த்தராகிய ஆண்டவரை அழைத்தார்கள். அப்பொழுது அவர் வந்து குறைவை நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதித்தார். அதை போலவே இப்பொழுதும் கூட நம் வாழ்விலே கர்த்தரை அழைக்கின்ற பொழுது அவர் நம் வாழ்விலே வந்துவிட்டால் எந்த குறையும் இருக்காது. சங்கீதக்காரன் சொல்லுவதைப் போல, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஆம், எந்த குறைவும் வராதபடி கர்த்தர் நமது மேய்ப்பராக இருந்து நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். அவரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குறைவுகளை நிறைவாக்க உம்மால் மட்டுமே முடியும். ஆம் கர்த்தாவே, எந்த குறைவாக இருந்தாலும், உலக பிரகாரமாக ஆன்மீக பிரகாரமாக எப்படிப்பட்ட குறைவுகள் இருந்தாலும் அதை நீர் மாத்திரமே நிறைவாய் மாற்ற முடியும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படியாக எங்கள் வாழ்க்கையை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி என்றென்றும் உமக்கு பிரியமாய் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.